New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் தேனி கண்ணன். சினிமாவில் அடிக்கிற வெயிலில் வந்து சினிமாவில் நடக்கிற பஞ்சாயத்தை விட பயங்கர கொடுமையாக கொடுமையாக இருக்குது. அதாவது வெயிலை விட பஞ்சாயத்து கொடுமையாக இருக்குது. அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது சினிமாவில். ஏன்னா அதாவது கமல்ஹாசன் வந்து குழந்தையிலிருந்தே நடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அதனால சினிமாவில் அவர் ஒருத்தர் தான் குழந்தையிலேருந்து நடித்து வந்து சினிமா இப்போ வரைக்கும் வந்து பெரிய ஸ்டாராக உயர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சினிமா அறிஞ்சது. ஆனால் அவரை விட அதிக படங்கள் குழந்தையிலேருந்து நடிச்சுக்கிட்டு இருந்தவர் நம்ம நடிகர் சிம்பு சிம்பு அன்பு தம்பி சிம்பு சிலம்பரசன் சிலம்பரசன் அவர்கள். நம்மெல்லாம் வந்து அவருடைய அப்பாவுடைய படங்களுக்கும் பாடல்களுக்கும் இசைக்கும் மிகப்பெரிய அடிமை நான்லாம். அந்த அளவுக்கு டி ராஜேந்தர் அவர்கள் மேலே மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் வச்சுருக்கேன். நம்ம அவரும் அப்போ அடிக்கடி நாங்கள் பேசிக்குவோம். இருந்தாலும் அவருடைய திரையுலக அந்த வாரி வாரிசாக வந்திருக்கக்கூடிய சிலம்பரசன் அவர்கள் எவ்வளோ பெரிய ஆளுமையிட்டிருந்து நம்ம வந்திருக்கோம். நம்முடைய அப்பா வந்து என்ன மாதிரியான ஒரு போராட்டத்தை சந்திச்சிருக்காரு, எவ்வளோ தூரத்துக்கு சினிமாவோட தன்னுடைய பேரை நிலைநாட்டியிருக்காரு அப்படிங்கிற எந்த சிந்தனையும் பிரங்கையே இல்லாமல் ஒரு சிம்பு வந்து வளர்ந்துக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிறதா நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது வந்து சமீபத்தில் கூட நம்முடைய மரியாதைக்குரிய திரு தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் அவர்கள் வந்து ஒரு கதையை சொல்லி நம்ம தேசிங்கு பெரியசாமின்னு ஒரு டைரக்டர் அவரை வந்து சிம்புக்கிட்ட ஒரு கதை சொல்கிறதுக்காக அனுப்புகிறார். அவர் போய் ஒரு கதையை சொல்லி எவ்வளவு என்ன பட்ஜெட்டுன்னு நம்ம ப்ரொடியூசர் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி பட்ஜெட் இருக்குது, இவ்வளோ வருது வருது அப்படின்னு சொன்னோன்னா அப்போ வந்து சிம்புக்கு வந்து வேறு ஒரு கதையை சொல்லுங்கள், ஆனால் இந்த கதையை வந்து நம்ம வந்து பெரிய நடிகரை வச்சு எடுத்தால் தான் அந்த பட்ஜெட்டுடைய பணத்தை வந்து நம்ம வந்து மீட்ட முடியும், அதனால் கமலஹாசன் அவர்கள்ட்ட இந்த கதையை சொல்லுங்கள் அப்படிங்கிறத மாதிரி சொல்லினோன்னே தேசிங்க பெரியசாமி போய் கமலஹாசன்கிட்ட வந்து இந்த கதையை சொல்கிறாரு. கமலஹாசன் வந்து கதை நல்லா இருக்குது, நம்மளே இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு இந்த அந்த கதையை வந்து அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் வந்து சரி நம்மளே எடுப்போம்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து சிம்புவை வச்சே எடுப்போம் அப்படிங்கிறார். அதான் முக்கியமான விஷயம். சிம்புவை வச்சே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சிம்புவை வச்சு எடுக்கணுன்னா படத்தையும் வந்து ஒரு ரெண்டு மூணு சீனை வேறு எடுத்து படத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஐசரி வேலை கணேஷ் அவர்களுக்கு எப்படி இருக்கும், என்னடா அது ஒரு டைரக்டர் வந்தார், நம்ம வந்து சம்பு சிம்பு வந்து கடை அவருக்கு பச்சு படம் எடுக்கலன்னு சொல்லி கதை சொல்ல அனுப்பினோம், பட்ஜெட்டு பத்தாது, அதை சரி கட்டுறதுக்கு நம்ம வந்து கமலஹாசனை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுப்புனா அவர் வந்து இவரவே வச்சு எடுத்து என்ன கழுகு எதையோ கொத்தி தூக்கிட்டு போன மாதிரி இவரை தூக்கிட்டு போய் இவரை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருந்தால் இது என்னடா நியாயம் வந்து என்ன இப்படி ஒரு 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 நியாயமாக ஒரு அதாவது கொஞ்சம் கூட ஒரு துளி நேர்மையும் இல்லாமல் இப்படி ஒரு நடக்குதே அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டுட்டு இது என் இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வந்து வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்துக்கு வந்து போயிருக்காங்க. இது முக் எல்லாருமே முக்கியமான ஆட்கள், எல்லாருமே சினிமாவின் பெரிய தூண்கள். நான் சொல்கிறேன், சிம்புவும் பெரிய தூண் தான். கமலஹாசன் அவர்கள் இருக்காங்க, கணேஷ் ஐஸ்ரீ கணேஷ் அவர்கள் இருக்காங்க, பெரிய மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அது இவ்வளவு இருந்தும் இதை வந்து ஒரு இவரை விட்டுட்டு அவர்கிட்ட போவோம் அப்படிங்கிற சிந்தனை எப்படி வருது அப்படிங்கிறதான் இங்கே வந்து நம்ம கேள்வியை பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சிம்பு இருக்கார்ல, அவர் நம்ம நெருங்கிய நண்பர், அவர் அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நம்ம எனக்கு வருத்தமாக இருக்குது என்னென்னா, டி ராஜேந்திர அவர்களுடைய நான் வந்து பாடல்களுக்காகவே அவ்வப்போது அவர் ஃபோனில் பேசி சிலாகிச்சு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டுலாம் இருப்போம். ஒரு ஒப்பாரி வைக்கிறது இந்த மாதிரி, நான் ஒரு ராசி, அது ஒரு பக்கம் போகும், அவர் ஒரு பாட்டை பாடுவார், இப்படிலாம் நடக்கும், டெய்லி நடந்துகிட்டு தான் இருக்குது. இவர் வந்து சிம்பு வந்து இப்படி வந்து தொடர்ந்து தன்னுடைய கேரியரில் வந்து இந்த படத்தை தொடர்ந்து நடிக்கிறதுல கவனம் செலுத்தாமல் எங்கெங்கேயோ கவன சிதறலாகி எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணுறாருங்கிறது தெரியல. அவரோடு சேர்ந்து வந்த சேர்ந்து வந்தன்னு கூட சொல்ல முடியாது. அவரோட இணையான ஒரு சிம்பு தனுஷ் அவர்கள் தொடர்ந்து ஏதோ படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பயங்கர பிஸியாக இருக்கார், எதையோ ஒன்று உருட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த படம் வெற்றியா தோல்வியா எதுவுமே நடக்கிறதில்ல. டைரக்ஷன் பண்ணுற ஐம்பது அடுத்து வந்து அவர் ஐம்பதாவது படத்தை வந்து தய அவரே டைரக்ட் பண்ணுறாரு. இவ்வளவு படங்கள் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதை பற்றி கிஞ்சித்தும் எந்த வித உணர்வும் ஃபீலிங் இல்லாமல் நம்ம சிலம்பரசன் தம்பி வந்து அவ்வளவு அமைதியாக இருக்கார். வந்த ஒரு படத்தையும் அது கூட அப்படி ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குதுங்கிறதே தெரியல. நம்ம சிம்பு மேலே உள்ள ஒரு பெரிய அக்கறையால் சொல்கிறோம், ஒரு நல்ல நடிகன் சிம்புவெல்லாம் அந்த மாநாடு படத்தில் நடிச்சிருப்பார், அட பிரமாதமாக பண்ணியிருப்பார். பிரமாதம், அந்த பதட்டம், அந்த அந்த தவிப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப கிளாஸ். அது வந்து நீங்கள் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டாக போய் படிச்சுட்டு வந்தால் கூட அந்த மாதிரியான ஆக்டிங்கெல்லாம் வந்து ஒரு நடிகனால் தன்னோட உணர்வை வெளிப்படுத்த முடியாது. தனுஷ் எவ்வளவோ படங்கள் நடிச்சிருக்கலாம், ஆனால் மாநாடு படத்தில் காட்டின அந்த நுட்பத்தை வந்து தனுஷ் எங்கேயுமே அவர் படத்தில் நான் பார்த்ததில்லை. ஆனால் சிம்பு வந்து அப்படியான ஒரு ஆக்டிங்கை வந்து ஒரு பெரிய டேலண்டான ஆள். ஆனால் அவரோட பாருங்கள், அவர் படத்தில் வந்து நடிக்காமல், இதுதான் விதிங்கிறது, அவர் பாட்டு நடிக்காமல் அவர் பாட்டு வீட்டிலேயே உட்காந்து பலசர கடை அதிபர் மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு. எதுக்கு இப்படி வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, பலசர கடை அதிபர்னு குறைச்சி சொல்லலை, அவரே இடத்துல உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து எடுத்து கொடுக்குறதுல அதை அவங்க இன்னும் சொல்லப்போனால் சிம்புவுக்கு வந்து அவ்வளோ உயிரை கொடுக்குற ரசிகர்கள் இருக்காங்க. அவர் வந்து ஒரு டிவி ப்ரோக்ராமில் கலந்துக்க முடியாது, அவ்வளவு அவ்வளோ கொதிப்பு, அவ்வளோ கொண்டாட்டம், அவ்வளோ குஷி, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க. இவ்வளோ ஃபேன்ஸுகளுக்குமே ஒரு பதிலாவது சொல்ல வேண்டாமா? ஒரு பதிலுக்காக ஒரு படம் நடித்து கொடுக்க வேண்டாமா? இது எதையுமே பண்ணாமல் இவர் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் இந்த சிம்பு சிலம்பரசன் அப்படிங்கிறத நமக்கு தெரியல. அவர் வந்து தொடர்ந்து இந்த தேசிங்க பெரியசாமியா மாதிரியான இயக்குநர்களில் தொடர்ந்து கதை கேளுங்க. அது வந்து ப நடிக்கிறது கூட வேறு வேறு தயாரிப்பாளர் கூட நடிக்கட்டும். அது வந்து தயாரிப்பாளர் சங்கம், நீதிமன்றம் நல்லபடியாக ஒரு முடிவு எடுத்து நீங்கள் எங்கே இப்படி தொடர்ந்து பண்ணுங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம்லாம் ஓகே. ஆனால் என்ன இங்கே என்ன டைரக்டர்களாக இல்லை, இயக்குநர்கள் யாரும் உங்கள்கிட்ட படம் படத்தை உங்களை வச்சு எடுக்க மாட்டோம் யாரும் சொல்கிறாங்களா? தயாரிப்பாளர் எடுக்க தயார் இல்லாமல் யாரும் இருக்காங்க அப்படி சொல்கிறாங்களா, மறுக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. சிம்பு வந்து இன்றைக்கி நடிக்க வந்துட்டாருன்னா அவரை வச்சு படம் எடுக்க ஆள் இருக்குது, இயக்குனருக்கு ஆள் இருக்குது. அவர் கதை கேட்குறதும் கிடையாது. ஒரு ஆர்வமாவது வேணுமா? தனுஷ் நாலஞ்சு பேர்கிட்ட கதை கேட்குறாரு, கூட போய் ஆளை வச்சு கேட்குறாரு, இந்த கதை நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு நேரடியாக வந்து கதை கேட்டு அது இப்படிலாம் ஒரு பரபரப்பாக இருக்கார். இவர் ஏன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத இந்த திரை உலகம் வந்து சிம்புவோட ரசிகர்களும் ரசிகர்களே பெரும்பாலும் இணையதளத்தை கேள்வி கேட்டுட்டு இருக்கான். ரசிகர் சிம்புவோட சிலம்பரசனுடைய ந ரசிகர்கள் வந்து இங்கே எங்கள் தலைமை வருவார் இப்படி வர்றாருன்னு ஒரு ஒரு படத்தை வந்து பற்றி பேசும்போது இவரை நான் அதை பார்த்தேன். இப்படி ஏன்னா இந்த ஆள் இவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் பாட்டில் வந்து சிலம்பரசன் எங்கேயோ அட்டனக்காலம் போட்டு படுத்துக்கிட்டு கிடக்காரு, இந்த ஆள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நம்ம வந்து அதை அப்படி கேட்க தோணுது இல்லையா? ஒரு நல்ல நடிகன் வந்து யாரோ ஒரு ஆள் வந்து அது போயிட்டா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு டைரக்ட் பண்ண வந்தார், இடையில ஒரு படம் நடித்தார், அவர் காணா போயிட்டாருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நடிக்கிறதுக்குன்னே வந்தவன், நடிக்கிறதுக்குன்னே பிறந்தவன், அவன் வந்து சும்மா உட்காந்துருக்காரு அப்படின்னா நம்ம எவ்வளோ கொடுமையாக இருக்கும் பாருங்கள். இதன் மூலம் என்ன ஆகுனா, இவரை வச்சு படம் எடுத்து அதை ஓடின பிறகு வருகிற சம்பாத்தியங்கள் மூலமாக பல குடும்பம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து முடங்குது. ஒரு பக்கம் மட்டும் ஒரே ஆள் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்காரு, தனுஷ் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்காரு, ஓடிக்கிட்டே நடிச்சுக்கிட்டே இருக்காரு. இது ஏன் அப்படிங்கிறத சிம்பு வந்து தன்னை வந்து விமர் சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலையும் இடத்துலையும் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்ல விரும்புகிறோம். அதாவது எங்கே போனாலும் ஏதாவது ஒரு இது வந்துடுது சிலம்பரசனுக்குன்னு சொல்லுவோம்ல, எந்த இடத்துக்கு போனாலும் சினிமா வந்து எப்படி ஒரு வட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க. கடைசியில் கமல்ஹாசன் அவர்கள்ட்ட அந்த சொன்ன அந்த கதைக்கு வந்து அவங்க எடுக்கலாம் எடுக்கலாம் தயாரெலாம் போ தயாராக போகும் நேரத்தில் இந்த கதையோட ரைட்ஸ் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆல்ரெடி தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய திரு தானு அவர்கள் ரைட்ஸை வாங்கி வச்சுருக்காராம். என்ன கொடுமை தெரியுமா? அதாவது கமல் அவர்களுக்கும் திரு தானு அவர்களுக்கும் ஆளவந்தான் படத்துலேருந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பனிப்போர் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஆரோக்கியமாக இருக்கும், பொது இடங்களை பார்த்தா பேசுவாங்க, சிரிப்பாங்க. ஆனால் அந்த கணக்கு வழக்கு தீர்க்கப்படாமல் இருக்குல்ல. இப்போ வந்து கமல்ஹாசன்ட்டு desingh periyasamy கதை சொன்னப்பறம் இதை வந்து எடுக்கலாம் அப்படின்னா ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது? வா தலை அங்கே இருக்குது, நீ வாழை கொண்டு வந்து காமிச்சு படம் எடுனா எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது. இப்போ இப்படி ஒரு இடியாப்ப சிக்கலில் வந்து சிலம்பரசன் அவர்களுடைய இந்த திரை வாழ்க்கை வந்து இவ்வளோ பெரிய அல்லாட்டமாக இருக்குது. எப்பயோ ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த ஒரு படமும் இப்படி உருப்படாமல் வந்து இருந்ததுன்னா அது எப்படி தனு நம்ம சிலம்பரசனுடைய சினிமா கேரியர் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதில் வந்து இப்போ தயாரிப்பாளர் சங்கம் நேரடியாக தலையிட்டு இது ஒரு நல்லபடியாக முடிவு எடுப்பாங்க. இருந்தாலும் அதை வந்து சில முக்கியமான ஆட்கள் வந்து பேசி இதை வந்து சுமூகமான முறையில் ஏற்கனவே மைக்கேல் ராயப்பன் அவர்களுக்கும் இது த சிலம்பரசன் மூலம் உள்ள இந்த பிரச்சனைகளை வந்து சார்ட் அவுட் பண்ணி அதை சால்வேஷன் பண்ணி எல்லாம் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த சிலம்பரசனுடைய அந்த கவனக்குறைவு, யார் யார் தான் இவருக்கு வந்து கைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அதாவது ஐசரி கணேசன் மாதிரி அவர்கள் மாதிரியான ஒரு பெரிய நல்ல தயாரிப்பாளர் வந்து கிடைக்கும்போது அதுலேயும் போய் படம் எடுக்க முடியாமல் போய் மாட்டுறது இருக்குல்ல, இதெல்லாம் கொடுமையான கொடுமை. இது இதெல்லாம் யாருக்கும் வந்து கிடைக்காது. ஏன்னா தனுஷ் இவர் நம்ம சிலம்பரசன் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியான சம்பவம் யாருக்கிட்டையும் நடக்காது. சினிமாவை விட பயங்கர டர்னிங்காக இருக்குது. தேசிங்க பெரியசாமி க கமலஹாசனுக்கு கதை சொன்னால் அந்த கதையை வந்து அவர் எடுக்கும்போது சரி இது யார்கிட்ட இருக்குது ரைட்ஸ் இருக்குன்னா என்கிட்ட இருக்குன்னு அங்கேருந்து தானு சார் வந்து சிரிக்கிறாரு, பயங்கரமாக சினிமாவில் சிரிக்கிற மாதிரி. அது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் பாருங்கள். அப்போது சிலம்பரசனுடைய இந்த இந்த தொடர் இந்த படங்களுடைய இடைவெளி இருக்குல்ல, இது வந்து ஒரு மோசமான ஒரு ஒரு வியாபார தன்மை இல்லாத ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு பெரும் கமர்ஷியல் ஹீரோ வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி போய் கிடக்கிறது அப்படிங்கிறது வந்து அவருக்கு மட்டுமல்ல சினிமாவுக்கும் சேர்ந்து தான் இழப்பு. அதை வந்து சி சிலம்பரசன் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டால் சிறப்பு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.